DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை அப்படிங்கிற இடத்துல அருள் புரியக்கூடிய முருகன். இந்த தோவாளை பார்த்திங்கன்னா நாகர்கோவிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர், ஆரல்வாய்மொழி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த மலைக்கு போகணுன்னா 108 படிகள். மலைக்கு மேலே 4 திருக்கரங்களோடு முருகப்பெருமான் மயில் மேல் காணப்படுகிறார். ரொம்ப ஒரு 2 பிரகாரம், ஒரு சின்ன கருவறை. இந்த முருகப்பெருமான் அற்புதமான திருக்காட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இந்த ஊர் பேர் தோவாளை அப்படின்னு பேர். இந்த தோவாளை அப்படின்னு சொன்ன உடனே உங்களில் சில பேருக்கு தோவாளை பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தோவாளைங்கிற ஊர் பேர். இங்கே என்ன விசேஷம் தெரியுமா? என்ன விசேஷம்? இப்போ சேலம்னு என்ன சொல்கிறோம்? மாம்பழம்னு சொல்கிறோம். திருநெல்வேலி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அல்வான்னு சொல்கிறோம். ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இப்போ இந்த ஊருக்கு தோவாளைக்கு என்ன விசேஷம்னா மலர்கள், புஷ்பங்கள். தோவாளையில் மலர்கின்ற இந்த மலர்கள், புஷ்பங்கள் இந்தியா முழுக்க மட்டுமல்ல, பல வெளிநாடுகளுக்கும் செல்கிறது. மிகப்பெரிய மலர் வணிகம், மலர் சந்தை காணப்படுகிற ஊர் தோவாளை. ஒரு நவராத்திரி காலமா, ஒரு ஓணம் பண்டிகை சமயமா, ஒரு சிவராத்திரி சமயமா, எந்தெந்த முக்கியமான விழாக்கள் வருகின்றனவோ அந்த விழாக்கள் சமயத்தில் இங்கே மலர்கின்ற மலர்கள் பல்வேறு ஊர்களுக்கு பயணமாகும். ரொம்ப முக்கியமான ஊர் தோவாளை. மலர்களுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஊர் அது. அதனால் இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் மலர் வழிபாடு ரொம்ப விசேஷம். 2 விசேஷம் சிறப்பாக நடக்கும். மலர் முழுக்கு அப்படின்னு ஒன்று, ஆடி மாசத்தில் வர கடைசி வெள்ளி. புஷ்பாஞ்சலி அப்படின்னு ஒன்று உண்டு, மே மாத இறுதியில் வரும் புஷ்பாஞ்சலி. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா பூக்கள் அப்படி குவியும் இந்த ஆலயத்தில். டன் டன்னாக கொண்டு வந்து குவிப்பாங்க. பூக்கள் அவ்வளவு குவியும் இந்த ஆலயத்தில். என்ன காரணத்தினால தோவாளை அப்படின்னா, இந்திர பகவான் நமக்கு தெரியும். இந்திர பகவானுக்கு ஒரு சாபம் கிடைக்கிறது. அகலிகையிடமிருந்து ஒரு சாபம் கிடைக்கிறது. அகலிகையோட கணவர் கௌதம முனிவர் ஒரு சாபத்தை கொடுக்கிறார் இந்திர பகவான். பெரிய கதை, இந்திரனோட கதை பெரிய கதை, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அந்த சாபம் கிடைச்ச பிறகு இந்திர பகவான் என்ன பண்றான்? சிவபெருமானை வணங்கி தனது சாபத்தை விலக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக எங்க வரான்? சுசீந்திரம் வருகிறான். கன்னியாகுமரியில் சுசீந்திரம் உங்க அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். சுசீந்திரத்தில் தானுமாலயன் அப்படிங்கிறது அங்கே அருளக்கூடிய இறைவனது திருநாமம். மும்மூர்த்திகளுடைய அம்சமாக கருதப்படுகிறவர் தானுமாலயன். தானு அப்படின்னா சிவன், மால் என்றால் திருமால், அயன் என்றால் பிரம்மா. தானு மால் அயன், தானுமாலயன்னு பேரு. இப்படி வருகிற போது தானுமாலயனை தரிசனம் பண்றதுக்காக தனது சாபம் விலக வேண்டும் என்பதற்காக இந்திரன் வருகிற போது தோவாளை வழியாக வருகிறானா. இந்த தோவாளையில மலர்கின்ற இந்த புஷ்பங்களை பார்க்கறானா. அந்த காலத்திலேயே தோவாளை எப்படி பேர் பெற்றிருக்கு பாருங்க. இந்த மலர் தோட்டங்களை பார்க்கிற போது இந்திர பகவான் என்ன நினைக்கிறான்? இந்த தானுமாலயனை வணங்குவதற்கு நித்தமும் நாம் இங்கிருந்து புஷ்பங்களை வரவழைக்கலாம்னு தேவர்களை இந்த இடத்துல குடியமர்த்துகிறான். வானுலக தேவர்கள் என தேவர்களுடைய தலைவன் இந்திரன். இந்திரன் என்ன ஒரு உத்தரவிட்டாலும் அதை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா தேவர்களுக்கு காணப்படுகிறது. அந்த தேவர்களை இந்த ஊர்ல குடியமர்த்தினானாம். தேவர்கள் வாழ்வினை அப்படின்னு இந்த ஊர் பேரு அப்போது அழைக்கப்பட்டது. தேவர்கள் வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்கிற ஊருங்கிறதுனால தேவர்கள் வாழ்வினைன்னு இந்த ஊர் பேர் ஆரம்பிச்சு பின்னாட்கள் அது மெல்ல மருவி மருவி தோவாளை அப்படின்னு ஆகிப்போச்சான். இந்த தானுமாலையனை வணங்கி தனது சாபத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறான். சாபம் விலகியாச்சு. இந்திர பகவான் மீண்டும் எங்கே போகணும்? மேலே போகணும், இந்திரலோகம் போகணும். ஆனால் இந்த தேவர்கள் அத்தனை பேரையும் இதே இடத்துல இருக்க வச்சானா. ஏன் இருக்க வச்சான்னா, இந்திரலோகத்தில் தான் நடத்துகிற பூஜையிலையும் இங்கிருந்து புஷ்பங்களை அவர்கள் அனுப்பி வைக்கணுங்கிறதுக்காக இங்கே தேவர்கள் வாழ்ந்தார்களாம். அப்படின்னா பாருங்க, தோவாளை எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த ஊரில் நடக்கிற ஆடி மாதம் கடைசி வெள்ளி மலர் முழுக்குன்னு சொன்னேன். இந்த மலர் முழுக்குங்கிறது முழுக்க முழுக்க புஷ்பங்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு விழா. அந்த மலர் முழுக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் காக்கும் விநாயகர்னு ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. இந்த பிள்ளையார் கோவிலில் கணபதி பூஜையிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த பிள்ளையாருக்கு கணபதி பூஜை ஆரம்பித்து அதன் பிறகு இந்த ஆலயத்தில் மேலே முருகனுக்கு வைபவங்கள் நடைபெறும். ஒரு அலங்கார யானை, ஒரு யானையை ஏற்பாடு பண்ணி அந்த யானையில் பால் குடம் சுமந்து வருவார்கள். அந்த பால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகமாகும். இந்த யானையை தொடர்ந்து முருகப்பெருமான் பக்தர்கள் பால் குடங்களை சுமந்து வருவார்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு இந்த பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், பலவிதமான திரவியங்களால் இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும்.
இந்த அபிஷேக காட்சிகளை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கே நமக்கு இரண்டு கண்கள் போதாதுன்னு சொல்லணும். அத்தனை அற்புதமாக இந்த அபிஷேகங்கள் தொடர்ந்து நடக்கும். அன்றைய தினம் இரவு தான் மலர் முழுக்கு, அதாவது புஷ்பங்களினால அபிஷேகம், புஷ்பங்களினால அலங்காரம். அந்த அலங்காரத்தை பார்க்கறதுக்கு அத்தனை அற்புதமாக காணப்படுமாம். பலவிதமான வண்ண மலர்கள், பலவிதமான நறுமணத்துடன் கூடிய மலர்கள், இந்த மலர்கள் அத்தனையும் அந்த முருகப்பெருமானை அலங்காரம் செய்கிற போது அந்த சந்நிதி முழுக்க, ஆலயம் முழுக்க மணக்குமா. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகப்பெருமான் ஆலயம்னா எல்லா வைபவங்களும் சிறப்பு. கன்னியாகுமரி பகுதியிலேயே இந்த ஆலயத்தில், தோவாளை முருகப்பெருமான் ஆலயத்தில் நடக்கிற கந்த சஷ்டி விழா ரொம்ப சிறப்பாக. கன்னியாகுமரியில் இருக்கிற எல்லா முருகன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப விசேஷமாக. இந்த 6 நாள் உற்சவத்தில் முருகப்பெருமான் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தோடு வருவாராம். முதல் பார்த்தீங்கன்னா பாலமுருகன், அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணராக, சிவபெருமானாக, சக்தி தேவியாக, இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவடிவத்தில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து கடைசி நாள் பார்த்தீங்கன்னா போர்க்கோல முருகனாக காட்சி கொடுப்பாராம். என்னைக்கு? சூரசம்ஹாரத்தன்னைக்கு 6ஆம் நாளன்று போர்க்கால முருகனாக முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். அதுபோன்ற ஒரு தோற்றத்தில் முருகப்பெருமான் வலம் வருவாராம். அப்பதான் சம்ஹாரமானது நடக்குமாம். அன்றைய தினம் கன்னியாகுமரி மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள பல மாவட்டங்களில் இருந்தும் கேரளாவில் இருந்தும் திரளான பக்தர்கள் அன்றைய தினம் ஆலயத்திற்கு வந்திருந்து முருகப்பெருமானை இந்த தினத்தில் தரிசிப்பார்களாம். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியர், யார்? நம்ம முருகப்பெருமான் தரிசனம் பண்ணுறோம். இங்கே மலைக்கு கீழே, தோவாளையில் மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன், அதாவது மேலே மருமகன், கீழே பார்த்தீங்கன்னா மாமா, அதாவது மகாவிஷ்ணு கீழே காட்சி கொடுக்கிறார். இந்த அற்புதமான இந்த காட்சி வருகின்ற பக்தர்கள் இந்த ரெண்டு தெய்வத்தையும் தரிசிக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மலைத்தொடர்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். முழுக்க முழுக்க மலைகள் காணப்படுகின்ற இந்த பகுதியில் தான் இந்த ஆலயமானது காணப்படுகிறது. ஒரு மலை அப்படிங்கிறதே அழகு. ஒரு மலையில் நம்ம பயணிக்கின்ற போது மலைக்கு மேலிருந்து மற்ற இடங்களை பார்க்கிற போது கிடைக்கின்ற சுகானுபவம் தனி. அதே பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலே போய் முருகப்பெருமான தரிசனம் செய்கிற போது கிடைக்கிற ஆனந்தம் ஒரு பக்கம், அந்த முருகப்பெருமானுக்கு விதம் விதமான மலர்களை கொண்டு ஒரு அர்ச்சனை, ஒரு அலங்காரம், ஒரு திருக்காட்சி, இவற்றையெல்லாம் நாம் தரிசிக்கிற போது நமக்கு ஒரு ஆனந்தம். பொதுவாகவே பூ அப்படிங்கிறது, புஷ்பம் அப்படிங்கிறது ஒரு புனிதமான ஒரு செயலாக கருதப்படுகிறது. ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாலே அந்த ஆலயத்தில் இருக்கிற இறைவனுக்கோ மகானுக்கோ நம்ம ஏதானும் ஒரு பொருளை அர்ப்பணம் பண்ணணும். அது என்ன பண்ணுறோம்? பெரும்பாலும் மனம் வீசக்கூடிய ஒரு பொருளை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமது வாழ்க்கையிலும் மனம் வீசும் நம்ம சொல்கிறோம். ஒரு புஷ்பத்தை அதனால தான் வாங்கிட்டு போகிறோம். ஒரு முழமாவது பரவாயில்ல, ஒரு கிள்ளலாவது பரவாயில்ல, புஷ்பத்தை நம்ம அர்ப்பணம் செய்கிறோம். இந்த தோவாளைங்கிறது முழுக்க முழுக்க மலர்களுக்கென்றே சிறப்பு பெற்ற இந்த ஊரில் முருகனுக்கு நித்தமும் அணிவிக்கக்கூடிய மாலைகள், முருகப்பெருமானுக்கு சாற்றப்படுகின்ற புஷ்பங்கள், இவையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயமே அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக முருகப்பெருமானும் ஜொலிப்பார். அந்த முருகனுடைய மனமும் அத்தனை வீசக்கூடிய இடம் இது. அதே போல் புஷ்பாபிஷேக விழா அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம திருத்தணியில் பார்த்தோம் அப்படின்னா சூரசம்ஹாரத்தன்று சாயங்காலம் அங்கே சூரசம்ஹாரம் கிடையாது. ஏன்னா முருகப்பெருமான் அமைதியாக வீற்றிருக்கிறார், கோபம் தணியக்கூடிய இடங்கிறதுனால அங்கே பார்த்தீங்கன்னா புஷ்பாஞ்சலி நடக்கும். புஷ்பங்களினால் டன் டன்னா புஷ்பத்தினால அபிஷேகம் நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த புஷ்பாஞ்சலி புஷ்பத்தினால முருகனுக்கு நடத்தக்கூடிய இன்னொரு திருவிழா மே மாத இறுதியில் நடக்கும். இன்னொரு விசேஷம், இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அடிக்கடி காவடி சுமந்து கொண்டு திருச்செந்தூருக்கு செல்வார்கள். ஒரு முருகப்பெருமான் ஆலயம் அப்படின்னா அந்த முருகப்பெருமான் ஆலயத்தோடு நின்றுவிடக்கூடாது. பல ஆலயங்களை தொடர்பு படுத்தி அந்த காலத்தில் பல வழிமுறைகளை நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கொடுமுடிங்கிற ஒரு இடம் இருக்கும், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கொடுமுடி அப்படிங்கிற இடம் KP Sundarambal இருக்காங்க இல்லையா, அவங்க பிறந்த போகிறது. அந்த கொடுமுடியில் காவிரி ரொம்ப ஃபேமஸ். அது காவிரி ஆறு ரொம்ப அகலமாக இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த கொடுமுடி ஆற்றிலிருந்து காவிரி நீரை சுமந்து கொண்டு பழனிக்கு போய் அந்த முருகப்பெருமானுக்கு காவிரி நீரை அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு முருகனோடு மட்டுமல்லாமல் மற்றொரு முருகனையும் தொடர்பு படுத்தி அந்த காலத்தில் வழிபாட்டு முறைகள் இருந்து வந்துள்ளன. அதுபோலத்தான் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் திருச்செந்தூருக்கு செல்வார்கள். திருச்செந்தூரில் நடக்கிற பாத யாத்திரை உற்சவம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், இதெல்லாம் நம்ம நிறைய நிகழ்வுகளில் பார்த்துருக்கோம். அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அந்த இடத்திற்கும் செல்வார்கள். எத்தனையோ திருவிழாக்கள் இந்த ஆலயத்தில் தோவாளையில் கொண்டாடப்பட்டாலுமே எல்லாவற்றுக்கும் சிகரமாக சொல்லப்படுவது இந்த மலர் சம்பந்தப்பட்ட திருவிழா. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி உற்சவம். இது ரெண்டு தான் இங்கே சிறப்பு. இந்த ரெண்டு விழாக்களின் போதும் இந்த ஆலயத்தில் கூடுகிற முருகன் அடியார்கள் முருகப்பெருமானோட திருநாமத்தை சொல்லி இந்த ஆலயத்தில் வருகின்ற அடியவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா பல ஆயிரங்களை தாண்டக்கூடியது.
எப்படி நம்ம கொங்கு தேசத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, கோயம்புத்தூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், இங்கெல்லாம் மலைகளில் இருக்கிற பல முருகன் ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணினோம். அதே போல் இங்கே பார்த்தாலுமே இந்த கன்னியாகுமரி சைடில் பார்த்தாலுமே முருகனுக்கு உண்டான ஆலயங்கள் நிறைய காணப்படுகின்றன. முருகனுடைய பெயர் சொல்லக்கூடிய ஆலயங்கள், முருகனுடைய மகிமைகளை சொல்லக்கூடிய ஆலயங்கள், பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்த ஆலயங்கள். அப்படி பார்த்தோம் அப்படின்னா நிறைய கோவில்கள் இந்த கன்னியாகுமரி பகுதியிலும் காணப்படுகின்றன. இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும். தக்கலைன்னு ஒரு இடம் இருக்குது, இரணியல்னு ஒரு இடம் இருக்குது. இந்த ஒவ்வொரு இடத்தை பார்த்தாலுமே முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பான ஆலயமானது காணப்படுகிறது. முருகப்பெருமான் மலைக்கு மேலே குடிகொண்டாலுமே, மலைக்கு மேலே முருகப்பெருமான் அருள் புரிந்தாலுமே, வருகின்ற பக்தர்கள், தேடி வருகின்ற பக்தர்கள், தன்னை நினைக்கக்கூடிய பக்தர்களுக்கு அவனுடைய கருணை எந்த அளவுக்கு போய் சேருது அப்படின்னா, நமது மனசுல எந்த அளவுக்கு பக்தி காணப்படுகிறதோ. கேரளா பக்கம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்திங்கிறது நம்ம பகுதியில் தமிழகத்தில் இருக்காங்கிறது ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு உருகி உருகி பக்தர்கள் தெய்வங்களை வழிபடுவார்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினாலே அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் ஒரு தனி சக்தியானது காணப்படுகிறது. அதுபோலத்தான் இந்த தோவாளை முருகனுக்கும் ஒரு அதீதமான சக்தியானது காணப்படுகிறது. ரொம்ப சாதாரணமாக கோவில் இருந்தாலுமே நம்ம சொல்லுவோம் இல்லையா, மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல இந்த தோவாளை முருகப்பெருமான் அருளி வருகிறார். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.